Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? நாளில் உங்களை பார்ப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஏன் தெரியுமா? கர்த்தர் நமக்கு அருமையான வாக்குத்தத்தத்தை இந்த மாசம் கொடுத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு நல்ல ஆலோசனை நிறைந்த ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறார். என்னன்னு சொல்லி முதல்ல பார்த்தரலாமா? பைபிள் எடுத்து பாருங்க. இந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். நூத்தி நாற்பத்தி ஆறாவது சங்கீதம் ஐந்தாவது வசனம். சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஆறு ஐந்துல ரெண்டாவது வரி பேர் சொல்லுகிறது, தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கையை வைக்கிறவன் பாக்கியவான். இப்போ நம்ம நம்பிக்கை யார் மேல இருக்கணும்னா, கர்த்தர் மேல நம்பிக்கை வச்சோம் அப்படின்னா பாக்கியவானா இருக்கிறோம்னு சொல்லி வசனம் சொல்லுகிறது. பிரியமான ஜனமே, இன்னைக்கு நம்முடைய நம்பிக்கை யார் மேல இருக்கு? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அநேக முறை இந்த வார்த்தைகளை வச்சு நான் பேசியிருக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு நமக்கு ஆண்டவர் சொல்ற இந்த மாசம் தடைபடாது. அதாவது தேவன் நம்முடைய வாழ்க்கையில செய்யக்கூடிய காரியம் எதுவா இருந்தாலும் அது தடைபடாதபடி கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க போகிறார், பலப்படுத்த போகிறார். ஆனா இயேசு கிறிஸ்து நம்ம வாழ்க்கையில ஒரு காரியத்தை செய்யணும் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கணும்? அவரை சார்ந்து இருக்கணும், அவர் மேல நம்பிக்கையா இருக்கணும். ஒரு சில வசனங்களை மேல நீங்க வாசிச்சு பாருங்க. மனுபுத்திரன் நம்பாதேன்னு சொல்லி ஒரு வசனத்தை எழுதியிருக்கிறார் ஆண்டவர். அதாவது சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஆறுல மூணாவது வசனம் கடைசி வரி, மனுபுத்திரன் மீது நம்பிக்கை வைக்காத, நம்பாத. ஏன் அப்படின்னா அடுத்த வசனம் பாருங்க, அவன் ஒரு நாள் மரித்து போவான், அவனுடைய வாக்கு ஒளிஞ்சு போகும், மறைஞ்சு போகும். ஆனா மரித்து உயிரோடு எழும்பின சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தர் நம்ம கூட இருக்கிறதுனால அவருடைய வார்த்தை ஒருபோதும் மறையாது, ஒழியாது. தயவு செய்து நீங்க நான் என்ன செய்யணும்னா அவர் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்லி முடிக்க விரும்புகிறேன். மறுபடியும் அந்த ஒன்னாம் தேதி நான் இந்த சின்ன எக்ஸாம்பிள் சொல்லியிருப்பேன். ஆனா மறுபடியும் உங்களுக்காக நான் வாசிக்க விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, ஆதியாகமம் புஸ்தகம் திருப்பிக் கொள்ளலாம். அதுல நாற்பதாவது அதிகாரம் பதினான்காவது வசனம் இரண்டாவது வரியிலிருந்து நான் வாசிக்கிறேன், கவனிச்சு பாருங்க. நீ வாழ்வடைந்திருக்கும் போது என்னை நினைத்து என்மேல் தயவு வைத்து என் காரியத்தை பார்வோனுக்கு அறிவித்து இந்த இடத்திலிருந்து என்னை விடுதலையாக்க வேண்டும். இந்த வார்த்தையை வந்து யோசேப்பு ஒரு மனுஷனிடத்துல சொல்லி அனுப்புறாரு. ஆனா அந்த மனுஷன் என்ன தெரியுமா செஞ்சாரு? அதே ஆதியாகமம் நாற்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்துல பாருங்க, ஆனாலும் பான பாத்திரக்காரனின் தலைவன் யோசேப்பை நினையாமல் அவனை மறந்து விட்டான். எப்படிப்பட்ட சூழ்நிலை பாத்தீங்களா? மனுஷன் மேல நம்பிக்கை வச்சு யோசேப்பு ஒரு காரியத்தை உதவி கேட்கிறாரு. அந்த உதவி அந்த மனுஷனால மறக்கப்படுகிறது. இந்த சம்பவங்களை எல்லாத்துக்கும் தெரியும் நான் விசுவாசிக்கிறேன். என்ன சம்பவம் அப்படின்னா, யோசேப்பு சிறைச்சாலைக்குள்ள தள்ளப்படுறாரு ஒரு சில சூழ்நிலைகளால, அதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும். அந்த இடத்துல ரெண்டு விதமான மனுஷங்க யோசேப்புடைய சிறைச்சாலை அனுபவத்துல கூட சேர்ந்தாங்க. அந்த ரெண்டு விதமான மனுஷனுக்கு இருக்கிற ரெண்டு பேருக்கும் ரெண்டு விதமான சொப்பனங்கள் வருகிறது. அந்த சொப்பனத்துக்கு விளக்கத்தை யோசேப்பு கர்த்தர் மூலியமா அறிந்து கொண்டு சொல்ப சொல்லும் போது அந்த சொப்பனங்கள் ஒரு மனுஷனுக்கு நிறைவேறுது. இன்னொரு மனுஷனுக்குரிய சொப்பனம் என்னன்னா, மறுபடியும் அந்த மனுஷன் விடுதலையாக்கப்பட்டு பார்வோனுக்கு பான பாத்திரக்காரனாய் மாறுவான். அதுதான் அந்த சொப்பனத்துக்குரிய விளக்கம். அந்த சொப்பனம் அப்படியே நிறைவேறிடுச்சு. அந்த மனிதன் விடுதலையாக்கப்பட்டு பான பாத்திரக்காரனா மறுபடியும் பார்வோனுக்கு மாறுறாரு, சேவை செய்யறதுக்கு, வேலை செய்யறதுக்கு. அந்த டைம் தான் யோசேப்பு சொல்றாரு, நீ வெளியில போயிருவ, மறுபடியும் உனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்குது பார்வோன்ட்ட. அந்த டைம்ல நீ என்ன நினைச்சுக்கோ, என்ன மறந்துடாத, எனக்கு ஒரு விடுதலை, அதாவது எனக்கு ஒரு நன்மை செய். என்ன அர்த்தம்னா என்னை விடுதலை செய்யறதுக்கு ஒரு காரியத்தை நீ பாரு அப்படின்னு சொல்லி யோசேப்பு மனுஷனை நம்பி சொல்லி அனுப்புறாரு. ஆனா அந்த மனுஷன் இருபத்தி மூணாம் வசனம் சொல்லுது, அதோ அந்த பான பாத்திரக்காரன் யோசேப்பை மறந்து விட்டான். பாத்தீங்களா? என்னைக்கா இருந்தாலும் தேவனை சார்ந்து தேவனை நம்பும் போது எந்த காரியமும் தடைபடாது. ஆனா யோசேப்புடைய வாழ்வில அந்த விடுதலை இன்னும் தடைபடுகிறது. ஏன்னா மனுஷன் மீது நம்பிக்கை வைத்து யோசேப்பு செயல்படும் போது. ஆனா அதுக்கப்புறமும் தேவன் யோசேப்போடு கூட இருந்ததுனால மட்டும்தான் பார்வோனுக்கு ஒரு சொப்பனத்தை கொடுத்து அந்த சொப்பனத்துக்கு விளக்கம் ஒருத்தராலையும் சொல்ல முடியல. அந்த டைம் தான் அந்த பான பாத்திரக்காரனுக்கு ஞாபகம் வருது. சிறைச்சாலையில இருக்கும் போது ஒரு மனுஷன் இதோ என்னுடைய சொப்பனத்துக்கு விளக்கத்தை கொடுத்து அது அப்படியே நிறைவேறிச்சேன்னு சொல்லி அந்த பா அந்த மனிதன் வந்து சொல்றாரு பார்வோன்ட்ட, ராஜாவே, இதோ என் கூட சிறைச்சாலையில ஒருத்தர் இருந்தாரு, அந்த மனுஷன்ட்ட நாங்க சொப்பனம் கண்டோம், அந்த சொப்பனத்துக்குரிய விளக்கத்தை கேட்கும் போது எக்ஸாக்டா அந்த விளக்கத்தை சொன்னாரு, இன்னைக்கு நான் உங்க முன்னாடி நிக்கிறேன் அவர் சொன்ன விளக்கத்தின்படி அப்படின்னு சொன்ன அடுத்த செகண்ட் பார்வோன் யோசேப்பை அழைத்து இந்த சொப்பனத்தை சொல்லுகிறார். விளக்கத்தை இதோ தேவன் யோசேப்பு மூலியமாய் வெளிப்படுத்துகிறார். இது நிமித்தம் யோசேப்பு பார்வோனால விடுதலையாக்கப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட்டு இந்த தேசத்தில் உயர்த்தப்படுகிறார். பிரியமான ஜனமே, உங்களுக்கு ஆசீர்வாதம், உயர்வு, பாதுகாப்பு எது வேணும்னாலும் சரி, உங்க நம்பிக்கை தேவன் மீது மட்டும்தான் இருக்கணும். யார் அந்த தேவன்? இயேசு கிறிஸ்து. உங்க நம்பிக்கை மனுஷன் மீது இருக்குமானா தயவு செய்து தோ அந்த மனுஷன் மறந்துடுவான், உங்களுக்கான உதவி எதுவும் செய்ய முடியாது. அந்த மனிதனை மறக்கும்படி தேவனே செய்வார். அதனால தயவு செய்து என்னைக்குமே உங்க உறவு மேலேயோ நண்பன் மேலேயோ இல்ல எந்த மனுஷனா இருந்தாலும் சரி, அது ஒரு ஆள் ஊழியக்காரனா இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு ஊழியக்காரனை உருவாக்கினது ஆண்டவர் தானே. அப்ப இயேசு கிறிஸ்து மேல உங்க நம்பிக்கை இருக்குமானா நீங்கள் பாக்கியவான்களாய் காட்சியளிக்கிறீர்கள். பாக்கியவான்களுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? ஆசீர்வாதம் உள்ள ஒரு மனிதன். தயவு செய்து ஒப்பு கொடுக்கலாமா? கண்களை மூடி எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். சொல்லப்பட்ட இந்த வார்த்தையின்படி இனி ஒரு நாளும் மனுஷன் மீது நம்பிக்கை வைக்க வைக்காதபடி ஆண்டவரே, எங்களை உருவாக்கின சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தர் மீது நம்பிக்கை வைக்க எங்களை தாழ்த்துறோம், அர்ப்பணிக்கிறோம்ப்பா. தொடர்ந்து ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஜெபம் பண்ணுங்க. உங்க நம்பிக்கை இயேசு கிறிஸ்து மேல இருக்கட்டும், மனுஷன் மீது இருக்க வேண்டாம். கர்த்தர் உங்களை உண்டான எல்லாவற்றையும் நிறைவேற்றி தடைகளை மாற்றி இந்த மாசம் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். எங்களுக்காக இந்த கடைசி கால அபிஷேகங்களை ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless.